இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. தாயவன் தலைவனே வீரவரிப்புலி தேடி சென்றான் மாமணிகண்டன். வன்புலிகள் கூட்டம் தனியாய் கூட்டி வந்தான். இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா. கானகம் போய்த்திருந்து கலியுக வரதனார் காட்சியும் தந்தான் மாமணிகண்டன். விண்ணவர்கள் கூட்டம் தனியாய் கூட்டி வந்தான். இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.